கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க கர்த்தர் கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே இந்த மாசத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம். தேவன் நம்மை இம்மட்டும் நடத்தி வந்திருக்கிறார். அவர் நாமத்துக்கு மாத்திரம் மகிமை நம்ம செலுத்துவோம். இந்த நாளிலே மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம், மத்தேயு 5:14, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டோம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தையை அந்த மலை பிரசங்கத்திலே கர்த்தர் சொல்லுகிறார். யார் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறார்கள்? கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள், இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள், இயேசுவின் பிள்ளைகள் என்று சொல்லப்படும். அப்போ அவங்கள பார்த்து சொல்றார், நீங்க உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. வெளிச்சமாக இருப்பதனாலே அநேகர் உங்க மூலமாய் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். நீங்கள் தான் அவர்களுக்கு வெளிச்சத்தை காட்ட வேண்டும். ஏனென்றால் மலையில ஒரு விளக்கு இருக்குமானால் அது ஊருக்கெல்லாம் வெளிச்சம் காட்டும். விளக்கை நம்ம கொளுத்தி என்ன செய்யக்கூடாது, அது அடியில் ஒரு டேபிளுக்கு அடியில் வச்சாச்சுன்னா, இல்லை ஒரு சின்ன இதில் அடியில் வச்சா தெரியாது. ஒரு விளக்கு உயர உயர அந்த வெளிச்சம் உயரும் போது அநேகருக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும். அதனால தான் வெளிச்சத்தை உயரமாக வைப்பாங்க. அப்போ இங்கே அதுதான் சொல்லப்படுது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் உலகம் இன்னைக்கு வெளிச்சத்தை காணாதபடி இருளில் இருக்கிறார்கள். அப்போ வெளிச்சம் என்பது இங்கே எந்த விதமான வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது? வெளிச்சம் என்றால் ரெண்டு விதமான காரியங்களை இங்கே பார்க்க முடியும். ஒன்று, அந்த வெளிச்சம் இது அவர் ஆண்டவர் சொல்லும்போது ஆவிக்குரிய ஒரு வெளிச்சம். பாருங்க, ஜனங்கள் இயேசு போற இடமெல்லாம் ஜனங்கள் இருளிலே இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இருள் இருக்கிற மக்கள் அநேகர் வெளிச்சத்துக்கு வந்தார்கள், வெளிச்சத்தில் வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் இயேசு நடந்து போகும்போதெல்லாம் அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அதனால அவர் சொல்றாரு, நீங்கள் இந்த என்னை விசுவாசிக்கிற நீங்கள், வசனத்தை ஏற்றுக்கொண்ட நீங்கள் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளையா இருக்கிறீர்கள். அதனாலதான் நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்குன்னு ஆண்டவர் சொன்னார். இந்த நாட்களில் அருமையானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம வைத்திருக்கிற ஒரு நோக்கம் என்ன தெரியுமா? உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கும்படியாக, உலகத்துக்கு ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குகிற ஒரு பிள்ளைகளாக. சோதரம், இன்னைக்கு நாம எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம் சற்று யோசனை பண்ணி பாருங்க. இந்த புதிய நாள் காலை வேளையில தேவன் விரும்புகிறது என்ன, நம்மை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? நம்மை கொண்டு ஆண்டவர் ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கும்படியாக. ஜனங்கள் இருட்டு என்று சொல்லும்போது தேவனே அறியாதபடி இருக்கிற ஒரு ஆவிக்குரிய இருட்டை சொல்லப்பட்டது. இல்லையா, சன்லைட் இருக்குதே, சூரிய வெளிச்சம் இருக்குதே, அது வெளிச்சம் தானே, அதை போல ஒரு வெளிச்சம் உலகத்துல இல்லையே, நாங்கள் சூரியனையே வணங்குறோமே, சூரியனே ஒரு பெரிய கடவுள் தானே என்று சொல்லி ஜனங்கள் சொல்லுவார்கள். சோத்திரம். சந்திரன் ஒரு கடவுள் தானே, படைக்கப்பட்ட எல்லாரும் கடவுள். ஆனால் படைச்சவரை தூக்கி தூர போட்டுருவாங்க. சோத்திரம். அப்படிதான் நம்ம ஜனங்கள் இருக்கிறது. படைச்சவரை தூக்கி தூர போட்டு படைப்பை மட்டும் வணங்குவாங்க. சிருஷ்டியை தொழுவார்கள், சிருஷ்டிகரை தூக்கி போட்டுருவாங்க. சோத்திரம். இதுதான் அங்கே நடக்கிற காரியம். அதனால சூரியனை நாங்கள் நமஸ்காரம் பண்ணுகிறோம், அதை போல அதை விடவா பெரிய வெளிச்சம் என்று சொல்லுகிற நாட்கள் நாம் இருக்கிறோம். ஜனங்கள் மத்தியில் நாம் இருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், அருமையான பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கும்படி அழைத்திருக்கிறார். நீங்க எங்க இருக்கிறீங்களோ, எந்த ஊர்ல இருக்கீங்களோ, எந்த கிராமத்தில் இருக்கிறீங்களோ, எந்த வீட்டில் இருக்கிறீங்களோ, அந்த வீட்டுக்கும் சுத்தி இருக்கிற மக்களுக்கும் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக தான் அழைத்திருக்கிறார். வெளிச்சம் என்றால் அவர்களுக்கு நல்ல காரியத்தை சொல்லி சுவிசேஷத்தின் வெளிச்சம். சோதரம். ஆண்டவருடைய வசனம் எங்கெல்லாம் போது பெரிய வெளிச்சத்தை கண்டார். அப்படின்னா இருட்டுல மக்கள் இருக்குன்னு என்ன அர்த்தம்? இருட்டு என்று சொல்லும்போது பாவமான இருட்டு, அறியாமையான இருட்டு, உண்மையான தேவனை அறிந்து கொள்ளாத ஒரு இருட்டு. அந்த இருட்டிலிருந்து வெளிச்சம் வரணும்னா இயேசுடைய வெளிச்சம். சோதரம். அவன் சொன்னார், I am the light of the world. நானே உலகத்தின் வெளிச்சமா இருக்கிறேன், உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறேன்னு சொன்னால் உண்மையை சத்தியம். பாருங்க, சத்தியம்தான் வெளிச்சம். வெளிச்சம் என்பது உண்மையான வெளிச்சம் என்பது சத்தியத்தை அறிவிக்கிறது. அந்த சத்தியம் தான் வெளிச்சமா இருக்குது. நான் தான் அந்த சத்தியம்னு சொன்னார், நான் தான் வெளிச்சம்னு சொன்னார். இப்போ கர்த்தர் என்ன செய்கிறார்? சீசர்களை அனுப்பி நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு நம்ம பார்த்து அதான் சொல்றார். காலை வேளையிலே நாம் அவருக்கு வெளிச்சமத்தின் பிள்ளைகளாக இருக்கணும், வெளிச்சத்தை உண்டாக்குகளாய். நீங்க ஒரு வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல ஒரு சமாதானம் உண்டாகுதா, சந்தோஷம் உண்டாகுதா, சமாதானம் பண்ணுகிறீர்களா, இல்லை சண்டே உண்டு பண்ணிட்டு வந்துடுறீங்களா? சில ஆட்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே அந்த வீட்டுல பயங்கரமான சண்டை வந்துடும். ஏன்னா சண்டை மூடிட்டே வந்துடுவாங்க. இவங்களை பற்றி அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அவங்கள பற்றி இவங்கள்ட்ட சொல்லுவாங்க, சண்டை மூடிட்டு வந்துடுவாங்க. ஆனால் சிலவங்க போனால் அந்த வீட்டில் எல்லாவற்றையும் சமாதானம் பண்ணி ஒருமனப்படுத்தி அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு வருவாங்க. அதுதான் அப்படிப்பட்டவங்க தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பூமிக்கு அந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கு என்று ஆண்டவர் சொன்னார். இன்னைக்கு வெளிச்சத்தின் பிள்ளையாக கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் போகிற இடங்கள்ல வர இடங்கள்ல நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அவங்களுக்காக உபதேசம் பண்ணி செபிக்க கர்த்தர் அழைத்திருக்கிறார். தேவனுடைய வெளிச்சம் எல்லா ஜனத்துக்கும் வீச வேண்டும். இது கடைசி நாட்கள். இன்னும் கர்த்தரை அறியாத கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் வெளிச்சத்துக்குள்ள வராமல் இன்னும் இருட்டுக்குள்ளேயே காலத்தை ஓட்டுகிறார்கள். இருட்டு என்பது அறியாமை, உண்மை தேவனை அறியாமல் இருப்பது இருட்டுக்குள்ளே இருப்பதை போல அவர்கள் இருளின் பிள்ளைகளாக இருக்கார்கள். இருட்டின் சக்தி அவர்களை இழுத்து கொண்டு போகும். யாரெல்லாம் சுவிசேஷத்தை அறிந்து கொள்ளவில்லையோ, யாரெல்லாம் இயேசுவை அறியவில்லையோ அவர்கள் இருட்டிலே வாழ்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனால் கர்த்தர் உங்களை வைத்திருப்பது ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கும்படி. நீங்க இருக்கிற வீட்டில் நீங்க வெளிச்சம் கொடுப்பீர்கள், நீங்க இருக்கிற தெருவில் நீங்க வெளிச்சத்தை கொடுப்பீர்கள், நீங்க இருக்கிற ஊர்ல உங்களை வெளிச்சத்தை கொடுப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை மாற்றி கொண்டிருக்கிறார். அதற்காக தான் அழைக்கிறார். அதாவது இயேசு சொல்லும் பொழுது நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் சொன்னார். இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? வீட்டில் ஒரு வீட்டுக்கு போனா அந்த வீட்டை ஆசீர்வதிக்கிறோமா? அந்த வீட்டுக்கு நன்மை செய்கிறோமா? அந்த வீட்டுக்கு இயேசு பத்தி சொல்லுகிறோமா? அந்த வீட்டுக்கு சத்தியத்தை அறிவிக்கிறோமா? அந்த சத்தியம் அவர்களை வெளிச்சத்தின் பிள்ளையாக மாற்றும் என்பதை நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த காலை வேளையிலே ஒப்புக்கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கிற பிள்ளைகளாய் என்னை மாற்று. நான் வெளிச்சமாக இருக்கேன் என்பது நானே அறியவில்லை, எனக்கே தெரியல ஆண்டவரே. இன்னைக்கு நான் எல்லாருக்கும் வெளிச்சத்தை சொல்லணும் அப்படி சொல்லி பாருங்க. உங்க மூலமா எத்தனை குடும்பம் வெளிச்சம் உண்டாகும், எத்தனை குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் உங்களுக்கே தெரியாது. இதுக்காக தான் கர்த்தர் உங்களை வைத்திருக்காரு. அதனால சொல்றாரு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறேன்னு சொல்லி. இன்னைக்கு இந்த வெளிச்சத்தை எல்லா மக்களுக்கும் கொடுக்கலாமா? எல்லா மக்களுக்கும் சொல்லலாமா? இது கடைசி நாட்கள். இருளிலே வாழ்ந்து இருளிலே இருந்து இருளிலே வாழ்ந்து இருளிலே அழிந்து போற ஜனங்கள் கடைசியில் இருளுக்கே போய் சேர்கிறாங்க. அந்த வாழ்க்கையை விட்டுட்டு வெளிச்சத்தின் பிள்ளையாய் மாறுங்கள். ஒரு பரலோகத்தின் வெளிச்சத்தை ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். இருளிருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லப்பட்டது போல இன்றைக்கு நாம் போகிற வருகிற இடங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே நீங்கள் அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுங்கள். இன்னைக்கு நம்மையே பார்த்துட்டு இருக்கோம், எனக்கே ஒன்றும் நடக்கல, எனக்கே இந்த பிரச்சனை நினைச்சிட்டு இருக்காதீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க ஆரம்பித்தா உங்களுடைய வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கலாக சரியா மாறும். ஏன் ஒரு நல்ல ஒரு நீரோடையா மாறுங்க. அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதா மாறுங்க. ஸ்டாக்னன்ட் வாட்டரா இருக்காதீங்க. அப்படியே இருக்கிற தண்ணி நாற்றம் அடையாது, கடந்து போகட்டும். கர்த்தர் பாருங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் அநேக ஜனங்களை கடந்து போகட்டும். இந்த கால வேளையிலே சொல்லுங்க, உங்க மூலமா அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படி உங்களை ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களை கர்த்தர் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் வைத்திருக்கிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அந்த வெளிச்சத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அநேகருக்கு வெளிச்சத்தை உண்டாக்குங்க. கர்த்தர் இதோ சீக்கிரமாய் வருகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வருகிறார். குடும்பங்களில் ஆசீர்வாதத்தை உண்டாக்க வருகிறார். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளை நடப்பீங்களா? உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த மாசத்தின் கடைசி நாட்களில் இருக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உங்களுடைய வெளிச்சத்தை நாங்கள் வெளிச்சத்தை காட்டுகிற, வெளிச்சத்தை நடத்துகிற பிள்ளை எங்களை மாற்றுங்க. உலகத்துக்கு வெளிச்சமாக எங்களை மாற்றிருக்கிறீங்க. நாங்கள் அறியாமல் இருக்கிறோம். நாங்கள் போகிற இடங்களே வர இடங்களே உங்களுடைய வெளிச்சத்தை சொல்ல அறிவிக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். நாமத்தை மையப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. வசனத்தை கேட்கிற ஆண்டவரே, பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வெளிச்சத்தின் பிள்ளையாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளிலே புதிய காலை வேளையிலே உங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றி அநேகருக்கு ஆசீர்வாதத்தை உண்டாக்குவாராக. நமக்கு நமக்கு நமக்குன்னு சொல்றது காட்டிலும் மற்றவங்க வெளிச்சத்தை உண்டாக்கி பாருங்க, உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இந்த நாள் அப்படி செய்யட்டும். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.